ஏழ்மை நிலையில் உள்ள திருவாரூர் கல்லூரி மாணவிக்கு ஜோதி அறக்கட்டளை சார்பில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலமாக கல்வி கட்டணம் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் தீபங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகரன். மாற்றுத்திறனாளியான இவர் செம்மங்குடி ஊராட்சியில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய மகள் சந்தியா திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக சமுதாய கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பிகாம் பயின்று வருகிறார். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மகளின் கல்லூரி கட்டணத்தை செலுத்த இயலாத நிலையில் இருப்பதாக நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்தை தொடர்பு கொண்டு சந்திரசேகரன் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் ஜோதி அறக்கட்டளை நிர்வாகம் மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் மாணவி சந்தியாவின் 4ஆம் பருவத்திற்கான கல்வி கட்டணம் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் செலுத்தப்பட்டு அதற்கான ரசீது மாணவி சந்தியாவிடம் வழங்கப்பட்டது. மேலும் சந்திரசேகரன் குடும்பத்தாரின் பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மாணவி சந்தியாவின் இறுதி ஆண்டிற்கான கல்வி கட்டணமும் பல்கலைக்கழகத்தில் செலுத்தப்படும் என ஜோதி அறக்கட்டளை நிர்வாகம் சார்பில் உறுதியளிக்கப்பட்டது.
திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் பிகாம் பயிலும் மாணவி திரு செல்வி சந்தியா அவர்களுக்கு 4ஆம் பருவ கட்டணம் இன்று செலுத்தப்பட்டது. மேலும் அவர்களது குடும்ப சூழ்நிலையை கருதி அவர்களது தகப்பனார் ஒரு மாற்றுத்திறனாளி மற்றும் தாயார் வீட்டு வேலை செய்து பிழைப்பு நடத்தும் வழியில் அவர் குடும்ப சூழ்நிலையை கருதி அவர்களது 5 மற்றும் 6 இந்த 2 பருவ கட்டணம் ஆக மொத்தம் 4, 5, 6 இந்த பருவ கட்டணத்தை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து வழங்கும்.